ஆஹா சரியான மழை வருதுங்க அன்னைக்கு மாதிரி. வந்து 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 வந்துச்சுங்க. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஹா ஹா இல்லை இல்லைங்க இதே இடத்துல அன்னைக்கு. ஹா ஹா இல்லைங்க ஒரு இடத்துல இல்லைங்க. ஹா வா வா வா. ஆஹா தெனாவட்டு மக்கா பலூன் மக்கா நின்றுக்குச்சு. நீ வாயமல்ல இல்லைடா இறச சத்தம் போட்டு வருது பார்க்குறேன். சட்ட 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 சட்டை வந்துருக்கு. வா வா முடியா. ஏ வேகாதரா கருப்புசாமி விட்டு போடா. அத்தே கரடி, நீ கரடி நம்ம ஆடு வரட்டிக்கிருக்கா, அதனால தான் பய உள்ள நீ கருப்புசாமி கிட்ட போறியா. அந்த வர வர போண்டா வந்துடு வந்துடுறா கரடியே இங்கிட்டு வா கரடியே. ஹலோ நண்பா எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். காலங்காத்தால சரியான சாரை நல்லா மார்கழி மாற்ற சாரை விழுந்துக்கிருச்சு. இப்போ என்னடாண்டா இப்போ தான் கேப்பை விட்டுச்சு, மறுபடியும் ஒரு சாரை விழுந்துக்கிருக்கு. மணி கரெக்டாக பதினொன்று இருபத்தி இரண்டு நிமிடங்கள் ஆகிவிட்டன. மாட்டேன் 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 மாட்டேன். ஆத்தே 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 ஏ ஹா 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 ஓடி போயிட்டா பயவில். கிட்ட வந்துடாதடா, சீக்கிரம் முட்டி போடுவான்டா. ஏய் நண்டை விரட்டிட்டு அப்படின்னு என்ன கரடியாக விரட்டிக்கிருந்தா. நேற்று நம்ம பனைமரம் விரட்டிக்கிருந்துச்சு. பைபிளில் தொடர்ந்து விரட்டினா மொத்தமாக விரட்டுறாங்க. அதான் பிரச்சனை. ஒன்று ஒன்றா விரட்டினா கரெக்டாக இருக்கும். நீ நல்லா கவனிச்சிங்கன்னா இன்னொரு மாப்பிள்ளை வரல. அது எந்த மாப்பிள்ளைன்னா நம்ம மூலி மாப்பிள்ளை தான் வரல பைபிளில். இன்றைக்கி அவனுக்கு லீவ் விட்டாச்சு. ஏன்னா ஓயாமல் விரட்டிக்கிட்டே இருக்கானு. இன்றைக்கி பைபிளுக்கு அவனுக்கு லீவு. கொம்பன் தான் இன்றைக்கி அட்டகாசம். அத்தே ஏய் பிளாக் பிளாக் சாமி கிட்ட போகாதடா, அவன் பலியாக போயிடான்டா. மூலியில் காலையில் காத்தால மூணு சண்டை போட்டாங்க ரெண்டு பேரும். தே சரியாக முட்டுறாங்க. வா ஓடியா ஓடியா ஒன்று சேர்ந்து ஓடியா. வரு கரடியை முன்னாடி போக விட்டு பின்னாடி ரெண்டுக்கிறியா. எவ்வளோ முன்னாடி வரக்கூடாது, எந்த வந்தாலும் முட்டி போடுவாங்க. இந்த அளவு செனா குட்டிலாம் இருந்துச்சுன்னா முட்டி போடும். ஆனால் செனையாடு எதுவுமே இல்லை நம்ம பசங்க இல்லை. எல்லாரும் முழுக்க கடை குட்டி போட்டுட்டாங்க. கடைசியில் நேற்று போட்டது நம்ம தென்னா விட்டு பார்த்துருப்பீங்க வீடியோவை. ஏ வராண்டா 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 கருப்புசாமி வேணாண்டா வராண்டா. அந்த வரேன் வரேன் பறந்து வரேன் பையில ஆத்தாடி ஆத்தா ஒரு ஆத்தாடி ஆத்தா கரடியை விட்டுட்டான். செத்தாண்டா நீ கருப்புசாமி எங்கள் ஊர் அது விரட்டிக்கிருக்கான் பையில. ஊர்றா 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 ஓகே ஒதுக்கிட்டேன் ஒதுக்கிட்டேன் பயவுல. சித்தாடா சித்தாடா ஓய் ஹேய் ஹா முட்டிட்டான் முட்டிட்டான். ஏய் கும்பா சும்மா இருக்க விரட்டுறா ரைட்டு. அதான் முட்டுறா பழக்கம் என்ன முட்டுற இப்போ தான் முட்டுறா. நீ கிட்ட போகாதான் தேவர் எந்திரிச்சு எவ்வளோ அடி வாங்கினாலும் எந்திரிச்சு வரும்டான்றியா. இது அடங்குவாடா. ஆத்தே நின்ட்டான்டா நின்ட்டாடா அந்த இருக்கான்டா. வாடா கிட்ட போகாதடா. இன்றைக்கி என்னம்மா இங்கிட்டு மிளகா காட்டு பக்கம் வந்துட்டாங்க. பைபிள் அங்கிட்டு போனாங்க பருத்தி காட்டு பக்கம் இங்கிட்டு வந்துட்டாங்களே. பழுனே நல்லா மிளகா காட்டு பக்கம் கூட்டு வந்துட்டேன். இது ஃபுல்லாக மிளகா. கரெக்டாக எங்கே வரக்கூடாது. துளசிக்காக வந்திருக்கா பய உள்ள. இந்த துளசி நிறையா இருக்குது இந்த இடத்துல. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என்னங்க தெனா விட்டு ஒரு குட்டி தான் போட்டிருக்கா இல்லை ரெண்டு குட்டி போடுறதை எதிர்பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஆடு வந்து ஒரு கடா வரட்டுறதுனால தான் காரணம். குறைஞ்சபட்சம் இருபது தாயாடு இருந்துச்சுன்னா ஒரு கடா வைக்கிறது கஷ்டம். இருபதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரெண்டு கடா கண்டிப்பாக போகணும். மழை காலத்தில் அதிகமாக ஆடு வரட்டுமா, அதனால் ஒரு கடா வந்து மொத்தமாக வரட்டினா ஒரே நாளில் ஒரு பத்து உருப்படி அஞ்சு உருப்படி வரட்டினா இப்போ பார்த்துங்க. சிலது பச்சைக்கு அதுக்கு ரெண்டு குட்டி போடலாம், பச்சை இல்லாத காலத்துக்கு ஒரு ஒரு குட்டி போடும். அதை தான் ரெண்டு கடா போடுறது. ரெண்டு கடை அதான் நம்ம இன்னொரு கடை நமக்கு ரெடி பண்ணணும். ஏன் ப்ரோ அதானே நம்ம மூலி கடை இருக்குன்னு கேட்டிங்களா? நம்ம மூலி கடாவை ஏன் வாங்கினேன்டா, நான் அவங்கக்கிட்ட வந்து ஒரு பொட்டைக்குட்டி கேட்டேன், அவங்கக்கிட்ட இல்லைன்ட்டாங்க. அவங்கக்கிட்டே ஒரு பொட்டைக்குட்டி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த கடா குட்டியை வாங்கி எடுத்து போட்டுக்கிட்டோம். அதுலேருந்து அவங்களுக்கே தெரியும் நம்ம குட்டி நல்லா தான் பிறந்துச்சு, கடாவும் நல்லா வளர்ந்துச்சு. நம்ம கடாவும் எடுத்துட்டோம். அது யாருன்னு தெரியுமா, நம்ம கச்சாவோட மகன். அதனால தான் இப்போ அவனை விற்கிறோம். வித்த இருந்துச்சு ரெண்டு கடை நறுக்குன்னு போட்டுக்கிறோனுங்க.
எனக்கு தெரிஞ்சு கொம்பை பறிக்கிறிக்கா பாப்பா. இன்னும் க மூலி கடை மாற்றிட்டு இன்னொரு கடை ஏதாவது நம்ம டைனோஸ்லேருந்து பார்த்து எடுத்துக்கிடுவோம். நேற்று இங்கே தாங்க ஃபுல்லாக தீ எரிஞ்சுக்கிருச்சு இந்த ஏரியா ஃபுல்லாக. இன்னும் போக வருதுங்க, கிட்ட காட்டுறேன். ஆனால் நைட்டு நல்லா சாரம் விழுந்துச்சு. இப்போ காலங்காலத்தில் ரெண்டு சாரம் விழுந்துச்சு. அப்படி இருந்து பாருங்க இன்னும் புகஞ்சிக்கிருக்கு. அனலாக இருக்கு பாருங்க இந்த இடம். தெரியாத என் கால் ஃபுல்லாக வெறும் அனலாக இருக்குங்க. இந்த அளவுக்கு இதாக இருக்குது. இன்னும் சூடு இருக்குது. நேற்று இந்த ஏரியா ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டாங்க. மறுபடியும் சாரம் விழுகுது. நல்லா அந்த முழுக்குள்ளே கொஞ்ச நேரம் மேய்ங்க. என்னை கேட்டால் அதான் நல்லது. சாரல் கூடிக்கிட்டே இருக்கு. டைனோஸ் இப்போ தான் சுற்றி சுற்றி ஏரியா எல்லா ஏரியாவுக்கு ரேடியோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கத்துற கூ ஆடு குட்டியில் கூப்பிட்றது ரேடியோ சத்தத்தை கேட்க மாட்டேங்கிறதுக்கு. என்ன நேற்றுலாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரித்து ஓடி போயிட்டாங்க. அதுக்கிட்ட அப்போ தான் ஒரே சைலண்ட்டாக அமைதியாக இருக்குது, மயான அமைதியாக இருக்குது. இங்கிட்டு கத்துனா அங்கிட்டு ஒரு பக்கம் ஊறா, இங்கிட்டு ஊறா. ஏன்னா ஃபங்க்ஷனா ஃபுல் அண்ட் ஃபுல் ரேடியோவாக படிக்கிருக்கு. இந்த பக்கம் மட்டும் என்னன்னு தெரியல, துத்தி செடி பூ பூத்து முத்த போகுதுங்க. இந்த பக்கம் மட்டும் என்னன்னு தெரியல, முன்னாடி வளர்ந்துருச்சு, ரொம்ப இதாயிருச்சு. ஆனால் உள்ள அரிக்குங்க, இது மோசமானது. கையிலலாம் பட்டுச்சுங்க. இப்போ அரிக்காது, நைட்டு தூங்கும்போது இது ஒரு சைடு எஃபெக்டாக வரும். இப்போ கூட பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வெயில் அடிக்க முத்தி முத்தி போக இலை இருக்காது. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஒரு புழு இருக்குங்க. உள்ளே போயிட்டோம்னு வச்சுக்க அம்புடுத்தாங்க. அதனால தான் இதுக்குள்ளே ஆடு மாடு வெயில் காலத்தில் விடவே மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப மனுஷனுக்கு அரிக்கும், ஆடு மாடுக்கு ரொம்ப அரிக்கும். வழியை விட்றா கொம்பா, வழியை விட்றா, வழியை விட்றா, வழியை விட்றா. உள்ளே நிற்க முடியலடா, ஹீட்டாக இருக்குது. தள்ளுற தள்ளுற. இன்னும் கொஞ்சம் மின்னி கோலம் இந்த பக்கம் இருக்குது. திங்கிற திங்க விட்டு நேற்றே சொல்லியிருப்பேன் இந்த பக்கம் நம்ம வரக்கூடாதுன்னு. ஏன்னா நெல் பறிஞ்சிக்கிற கட்டாயம். ஏன்னா நம்ம ஆடுகளும் திண்டு பழகினா அது ஆபத்தான், அவங்களுக்கும் கொஞ்சம் சங்கடமாயிரும். ஏன்னா இவங்க இவ்வளோ தூரம் மேய்க்க சொன்னாங்க, மேய்க்க சொல்லாமல் நம்ம இந்த இடத்துக்கு வர முடியாது. இவங்க ஒரு சில பேர் பக்கத்தில் மேய்க்க சொல்லுவாங்க, ஒரு சில பேர் மாட்டேன்னுவாங்க. நம்ம இவ்வளோ தூரம் மேய்ச்சிட்டு சீக்கிரம் இந்த இடத்த விட்டு, ஏன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, ரெண்டு மூணு நாள் மேய்க்கலாம். அதுக்கப்புறம் ஏரியா பக்கம் தலையெடுத்து வைக்கக்கூடாது நெல் இருக்க வரைக்கும். என்ன நேற்று இருந்து நீ அப்படியே ஒரே இதாக படுத்துட்ட. நேற்று சுறுசுறுப்பில் பனியினால் மூஞ்சி வீங்குறது தெரிஞ்சிருவோம். ஆனால் மூஞ்சியில் வீங்கலை அவளுக்கு. சரியான பனிங்க, மழையும் விழுகுது, சாரலா தாங்க முடியல ஆடுகள். இங்கே வந்து அசை போடுறா அவர், என்னமோ வீட்டில் மேய்ஞ்ச மாதிரி வந்ததே லேட்டு. அது முக்கியமான இடத்துல நல்லா மேய்கிற டைம். நீ என்ன நானே அவளுக்கு காயாக கொடுக்குறாங்க, காய் கொடுக்குறேன்னு நினச்சிட்டான். அக்காலும் தங்கச்சி என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேரும் அப்படியே இணை பிரியாத சகோதரிகள் ரெண்டு பேரும். இவளைக்கான அவ கத்துறா, அவளைக்கான இவ கத்துறா, அக்கான்றா. இப்போ தான் அக்காவா அவளா தங்கச்சி எனக்கே மறந்து வச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இவ தான் நினைக்கிறேன் முன்னாடி வருது. நீ தங்கச்சி அடி ஏன்டி காக்கா இருக்கா எனக்கு காது வச்சுலை பொட்டு வச்சிருக்கியாடி? பிறக்கும் போது பெரிய பொட்டு வச்சு கொடுத்துருக்காயில ஸ்டைலு. நானும் செந்தட்டி இல்லாத இடத்துல தான் பசங்களை விட்டு பார்க்குறேன். ஆனால் எங்கிட்டாவது மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் சொல்லப்போனால் கம்மாக்குள்ள செந்தட்டி இல்லாத இடம் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் இருங்க. இவங்க அந்த இடத்த சூஸ் பண்ணி தான் தேடி பிடிச்சி திண்டு பழகிட்டாங்க. செந்தட்டியை ஒரு வாரம் ஈண்டு ஒரு வாரம் தின்ன விடக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஈண்டு ஒரு வாரம் பால் இருக்காது வேறு, ஒரு வாரம் கழிச்சு சேர்ந்துக்கிறோம். முக்கியமாக கருப்பாடுகள், கருப்பு வெள்ளையாக இருக்க ஆடுகளுக்கு, சுத்த கருப்பாடுகளுக்கு அது சேர மாட்டேங்குது. மற்ற அந்த ஊமச்சி ஈமச்சி திண்டா சேர்ந்துக்கிறதுல அந்த கருப்பாக இருக்க ஆடுகளுக்கு ஹீட் ஆகுது, அதனால் பால் இருக்க மாட்டேங்குது. செந்தட்டியே இல்லாத ஒரே இடம் மேட்டுக்காடு தாங்க. ஆனால் அங்கிட்டலாம் போக முடியாது, அதெல்லாம் சான்ஸ் கிடையாது. எப்பயாவது இந்த மொக்காச்சோளம் அறுப்படை கிடச்சா தான் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை போக முடியும். மிச்ச டைம் இந்த கம்மாக்குள்ளே தான் சுற்றணும். ஆனால் இவ செந்தட்டியை கடிச்சு பழகிட்டு இல்லை, ஒன்று ஒன்று செட் ஆகிச்சுன்னா பிரச்சனைங்க, கொஞ்சம் செட் ஆகணும். நம்ம ஆடுகளை மட்டும் செந்தட்டி தின்னலைங்க. இன்னொரு ஆடுகள் குறுப்பு ரெண்டு மூணு குறுப்பு செந்தட்டி நல்லா திங்குது. ஆனால் சேர்ந்துக்குச்சு. அப்படி சேர்ந்துக்கிட்டா செட் ஆக்கிக்கிறோம். அது மாதிரி கொஞ்சம் கஷ்டம்தான். சொல்லி வாய முடியல, பொழப்பு கெடுத்து விட்டுட்டே. ஐயா யாத்தே மோனிகா, வெள்ளாடை புத்தி கோபுரம் கலைச்சாடுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. உன் புத்தியை காட்டிவிட்ட பத்தியா மோனிகா. எங்கே வந்து இப்போ நிற்கிறா? அவர் என்னமோ அட்டென்ஷன் நிற்கிறா. ஓடு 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 புடியா புடியா. ஏ யாத்தே பொழப்ப கெடுக்க தெரிஞ்சப்போ இப்படியே நல்லா அழகாக மேய்ஞ்சிக்கிற காடுகளை நீ கெடுக்க போகிற பாவுண்டு உங்களுக்கு பச்சையே இல்லை. நேற்றுலாம் கம்மாக்குள்ளே பார்த்துருப்பீங்க, தென்னா விட்டு குட்டி போட எப்படி காஞ்சி கருவாடாக இருக்குது. இது தை மாதத்தில். சரி இது பச்சைக்கு வந்து விட்டால் இப்படி பண்ணாங்கன்னா அப்புறம் யார் தோட்டத்துக்கிற வையாமல் இருப்பாங்க. வெள்ளாடு என்னைக்கு திருத்த முடியாதுங்க. எத்தனை அமைச்சர்கள் வந்தாலும் திருத்தவே முடியாது. இவங்க புத்தி வெள்ளாட்டு புத்தி தான். என்னன்னு தெரியவில்லை. அனைவரும் கிளம்பி விட்டார்கள். என்னாச்சுன்னு தெரில. பயவுலைகளுக்கெல்லாம் போய் கோரப்புள்ள தான் பாட்டணுங்க. அவ்வளோ போர் அடிக்குது. வாங்க உங்களுக்கு வெசலாக காஞ்ச புல் வைக்கிறேன் சாயந்தரம். நல்ல மஞ்சள் தீங்க, நல்லா சூப்பரான பச்சை பசைன்னு தண்ணியாக இருக்கு. இரு வரேன். இரு இரு கேளு, யார்கிட்ட கேளு, என்கிட்ட தானே கேட்குறீங்க. வாய் திறந்து கேளுங்கடா. அந்த தின்னுங்கடா, நான் தின்னுடா, ஓடி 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 தின்னுங்கடா, ஓடி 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 ஓடி. நல்லா மஞ்சள் தீ கரிச்சு கரிச்சு நான் அப்படி அடிங்க. எந்த வித புழு இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் திண்டா ஒன்றும் செய்யாதுங்க. சென்னை ஆடுகளெல்லாம் சிலது ரொம்ப திண்டா தான் கண் அப்படி இப்படின்னு வாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி இலைக்கிற ஒன்றும் செய்யாதுங்க. பாருங்க, எருக்கலை செடிக்கு வந்த சோதனை. எத்த தண்டி புழு நிற்கிது பாருங்க. கெட்ட காட்டுறேன் பார்த்தியா, இப்படி திண்டு திண்டு குடஞ்சி குடஞ்சி எடுத்துருச்சாங்க. ஏ யாத்தே, இந்த அளவுக்கு மோசமாக இருக்காங்க. எருக்கலை செடிக்கே ஆபத்து இருக்குது. இருக்கிறதுலே மனுஷனுக்கு விஷம் உள்ளது இது. ஆடு மாடுக்கான இதாக இருக்கும். எப்படி அடிக்குது அப்படியே அசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு சாப்பிடு பார்த்தியா. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தெத்தி செடியெல்லாம் அப்படியே கடிச்சு தின்றும். நம்ம தோட்டத்துலேயும் இப்படி தாங்க மிளகா போட்டுருந்து நல்லா இருந்துச்சு. இந்த பனி விழுந்துச்சு பார்த்தியா, அதில் அது ஒரு புழு பேர் சொரட்டை புழு. அந்த புழு பேர் சொரட்டை புழு தான். இங்கிலீஷ் பேர்னா எனக்கு தெரியாது, அடிச்சு கேட்டாலும் தெரியாது. அந்த இலையெல்லாம் சுருட்டி சுருட்டியாக வச்சிருவோம். அதுக்கு சில பேர் மருந்து அடிப்பாங்க, இங்கிலீஷ் மெடிசன். நார்மல் மெடிசன் வந்து அதுக்கு ஏகப்பட்டது போடுவாங்க. அது என்னன்னு தெரியலங்க. அதெல்லாம் ஏன்னா விவசாயத்தை பற்றி அதில் நமக்கு அவ்வளோ தெரியாது. ஆடு மாடுனா கேளுங்க கொஞ்சம் தெரியும். அந்த இதுக்கு பற்றி நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது. பார்ப்பேன் சொட்ட சொட்டையாக இருக்கும். அப்புறம் மழை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் மாறுங்க. மழை வந்துச்சா அந்த புழு செத்து போங்க. பனி விழுந்துச்சுக்க கொண்டாட்டம் தான் அந்த புழுவுக்கு ஜாலியாக இருக்கும். பிரித்து மேய்ஞ்சிருமாக்கும். நானும் எங்கேனாவது ஒரு இடத்துல சாப்பிட்லான்னு பார்க்குறேன். நமக்கு லஞ்ச் டைம் வந்துருச்சு. ஆனால் இவங்க என்னடாண்டா முடிவெடுக்கிறது இல்லை. சும்மாவே வெயில் அடித்தாலே பொக்க வர மாட்டாங்க. இதில் இன்னைக்கு கிளைமேட் வேறு இதாக இருக்கா, வெயில் அடிக்காம இருக்கா, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது பசங்களுக்கு. இன்றைக்கி மாமா ஓனரை பழி வாங்கினோம்னா பழி வாங்குவாங்க. நேற்றெல்லாம் நிற்க விட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு தடவை டிஃபனை மூடி மூடி சாப்பிட்டேன். இன்றைக்காவது ஒழுங்காக சாப்பிட விட்றாங்கன்னு தெரியல. இம்புட்டு பச்சை இருந்தாலும் பசங்களுக்கு அந்த பகிர் நிறைஞ்சாலும் இன்னும் மனசு அவங்களுக்கு நிறையலைங்க. ஏன்னா இன்னும் போக பச்சை அங்கிட்டு போனால் இருக்குமா இங்கிட்டு போகிறக்குமான்னு ஆசை அப்படியே வருது. பாருங்க, பூ பூவாக கடிச்சிக்கிறாங்க. சிலுக்கு சிலுக்கு சிலுக்குக்கு எல்லோ கண்ணாக இருக்குது. சாப்பிட்லான்னு உட்காந்தேன். அதுக்குள்ளே மழைக்கு போகிறக்குள்ள பயம் உள்ள படையாக வருகிறது. இது என்னமோ மழை ஒரு இதோட ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நல்லா மழை வளையுது. பார்ப்போம் நல்ல மழை பெய்யுமான்னு தெரிலங்க. இதே இடத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு புரட்டாசி மாதம் நல்லா நண்டு கூட அந்த இடத்துல வெளியே நண்டுக்கிருவா, ஏன் உள்ளே ஓடின்னு சொல்லுவேன். சட்ட சட்ட சட்டன்னு மழை பெய்யும், அப்படி சில்லுன்னு வரும். இதே இடத்துலங்க, சேம் இடம், இதே இடத்துல புரட்டாசி மாதம் சரியான மழைங்க. அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ரெண்டாங்க. அப்புறம் மழை நிற்கிற மாதிரி இல்லை, புட்டிங்க போட்டு ஓட்டம் பிடிச்சி ஓடினாங்களே. அந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே இடம் தான் சரியான மழை. அப்போல்லாம் அந்த இடம் வந்து சின்ன கோரப்புலாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சு, பெரிய மழை விழுது. வா வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்த கண்ணு மை ஒரு பக்கம் ஓடிடுவா. யார் மோனிகாவா? நான் கண்ணு மை நினச்சிக்கிருக்கேன். பே யாத்தேன் இன்னும் கூட நிறைய பேர் வருது. ஏகப்பட்ட சிவராஜ் இவ்வளோ தானா? ஒரே மோனிகா இந்தா. யாத்தே யாத்தே மழை வருது, புயல் வருதுரே. ஏ ஆத்தே ஆத்தே கத்துறா பாரு, வாய் அழுகுறா. ஏ ஜூலை நீயும் சேர்த்துக்கிட்டியா? வா வா. எத்தனை வரா வரீங்க? ஏ ஆத்தே இம்புட்டு வரா போயிருக்கீங்க. ஏ இந்த இருக்கேன் பாரு ஜூலி. இது மோனிகா மோனிகா இந்தா இங்கிட்டு வா வா, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வா வா. அதுக்குள்ளே பயந்து வர ஆத்தே கரைஞ்சிருவா போல. இங்கிட்டு வா, எல்லாரும் தான் அமைஞ்சிக்கிறீங்க. எனக்கு கோரப்புள்ள அசராம இறாங்கப்பா, அதிசயமாக இருக்குது. அதான வார்த்தை, ஊமச்சி ரசிகர் மன்றம் கால் வைக்காத இடமா இது. நீ தான் கூட்டு போயிருக்கியா? இன்னும் நம்ம தெனாவட்டு மக்களை வேற விட்டுட்டு வந்துட்டா. ரெண்டு பேர் கத்துறாங்க, மற்ற எல்லாம் தான் கரெக்டாக இருக்காங்க. மழை வேறு என்னன்னு தெரியல, நல்லா வருதுங்க. நல்லா அங்கே ஒரு ஒரே அடப்பாக இருக்குது, இருட்டாக இருக்குது. பழத்த மழை வருமா? எப்படி வந்தாலும் என்ன பசங்க வகுத்த நப்பிட்டு இங்கே வருவோம் இல்லையா? அவங்க ஒரு நிறச்சிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தாலும் இவங்களோட வகுத்த நப்பிட்டாச்சு. நல்ல மழை வருதுங்க. ஆஹா சரியான மழை வந்துக்கு இருக்கு. பட பட படப்பன்னு அடிச்சுக்கிருக்கு. வா வா. இவங்களை அசராமல் மேய்ஞ்சிக்கிருக்காங்களே. எங்கிட்ட மேய்ஞ்சா சரிதான், பரவாயில்ல. இவங்களுக்கு இன்னும் பசி தீரல போல. சாப்பிடுங்க எங்கிட்டாவது. ஆடுகளை மட்டும் ஒன்று சேர்க்கணும். ஒரே வா வா. ஆஹா சரியான மழை வருதுங்க. அன்னைக்கு மாதிரியே மாட்டின மணிக்கு இந்த வந்துருச்சுங்க. ஆஹா வா வா. பிரிச்சாங்க போ, பிரிக்க மாட்டிக்கிட்டாங்க. ஒரு வந்து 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 வந்துச்சுங்க. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஹா ஹா இல்லை இல்லைங்க, இதே இடத்துல அன்னைக்கு இதே மாதிரி தான் அமைஞ்சிச்சு. அடிச்சிருச்சுங்க, இதே மாதிரி அடிச்சு. ஹா ஹா நில்லுங்க, ஒரு இடத்துல நில்லுங்க. ஹா ஹா இந்த முழுக்குள்ள போய் நில்லுங்க. ஓடியா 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 ஓடியா. இந்தா இந்தா நம்ம தெனாவட்டு மக்களை தான் காணாம இது எல்லாம் வந்துட்டாங்க. வா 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 இந்த முழுக்குள்ள நில்லு, உள்ள ஓடிடாதீங்க எங்கிட்ட. ஹா ஹா சரியான மழை வந்துருச்சுங்க. ஆ சரி ஆத்தா. ஹா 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 நில்லு நில்லு வா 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 நில்லு நில்லு. ஹா ஓடியா ஓடி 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 ஓடியா. மழை வந்துருச்சு, சரியான மழை. ஓடி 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 வா வா வா. ஆஹா தெனாவட்டு மக்கா பலூன் மக்கா நின்றுக்குச்சு. வா வா ஓடி அந்தா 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 அந்தா. ஹா ஹா நில்லுங்க, மழை நின்றும். நில்லுங்க நில்லு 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 நில்லு. வரிக்குதிரை நல்லா உள்ளே போய் நில்லு. வரிக்குதிரை இதில் நினச்சோப்பா அந்த வாரம் அது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆ நல்ல மழை வருதுங்க. உள்ளி வாயமல்ல இல்லைடா இறச்ச சத்தம் போட்டு வருது பார்க்குறேன். சட்ட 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 சட்டன்னு வந்துக்கு இருக்கு. சரியான மழை. ஆத்தாடி ஆத்தா அதே மாதிரி சில்லுன்னு இருக்குங்க. ஆத்தாடி இங்கே பாருங்க, ஒரே பியூர் ஒயிட் ஆயிடுச்சு. சொல்லி வாய வச்சு நான் சொல்றதெல்லாம் பலிக்குதே, என்ன நடக்குது? இல்லை வா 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 முடியா. என்ன அவன் எனக்கு காணமே. இல்லை ராகுல் உள்ள போடா. ஏய் ஜெசிகா உள்ள போ, மோனிகா உள்ள போ உள்ள போ. அது நல்லா நனையாம இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. உள்ள போ உள்ள போ. நண்டே இன்னைக்கு வேண்டே நிற்கிறா, உள்ள போ நண்டே. ஆஹா சார் நினைச்சிட்டேன். இந்தா இருக்க பலூன் மக்கள் ஒருத்தி வந்துட்டா, அவளை தான் காணோம். எங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல வேற.
இவங்களாவது ஒழுங்காக வந்துட்டாங்க. உள்ளே போ, உள்ளே போடா, ஐயா ஐயா உள்ளே போடா. ஏய் உமச்சே இல்லை பாரு, எங்கே போய் நிற்கிற வேண்டுதல் மாதிரி. என்ன தை மாற்ற வேண்டுலா, எங்கே போய் மழையில் நிற்கிற? அரிக்குதிரை கூட பரவாயில்ல நனையாமல் நின்றுக்கிட்டா. இவங்க தான் வீம்புக்கு நிற்கிறாங்க. நானும் உள்ள ஹா ஹே எங்கிட்டு போகாதீங்க. மழை குறையுதுங்க, கொஞ்சம் குறையுது, பார்ப்போம். இப்படி தாங்க மெயினாக எனக்கு தெரிஞ்சு தை மாற்ற மழை அப்படியே அலை சட சட தண்ணியாக ஊற்றணும். இனிமேல் தான் பச்சை பிடிக்கும். அப்படியே இன்னும் ஒரு இன்னொரு மழை இப்படி பெஞ்சுன்னா நல்லா இருக்கும். இது வந்து சூட்டாக கலப்போம். துணை வரும், துணை மழை பெஞ்சா நல்லா இருக்கும். இவங்களை காணாம எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. சொல்லி வச்ச மாதிரி டப்புன்னு எடுக்கிறது வருங்க, அப்படியே எடுக்கிறது. திருப்பி இன்னொரு மழை பிடிக்குமா என்னன்னு தெரில. ஆனால் வெறிச்சிருச்சு மேகத்தை பார்க்கல, அங்கிட்டலாம் ஒயிட்டாக மாறிடுச்சு. ஆனால் ஒரு நாலு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க, தண் தண்ணியாக ஊற்றிட்டு போயிடுச்சு, நனைஞ்சு வச்சு துப்பு துப்பாக நனைஞ்சிட்டாங்க பசங்க. சார் நைட்டு பனி என்ன செய்ய, என்ன கொஞ்ச நேரம் என்ன கம்மாக்குள்ளே போய் விடணுங்க. அங்கிட்டு கொஞ்சம் காஞ்ச புல்லை கடிக்க வைக்கணும், ஏன்னா பச்சை புல் நய மாட்டாங்க. அங்கிட்டு கொஞ்சம் படுத்து படுத்து இருந்துச்சாலும் சரி, நடுங்கிட்டாங்க, குன்னிட்டாங்க. போ பால் இருக்காது, என்ன ஈண்ட குட்டிகளுக்கு அது ஒன்று தான் சிரமம். வா வா பே சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரில. படா வா, எங்கிட்டு போனாங்கன்னு ஒன்றும் தெரிலங்க. சவுண்டு கேட்குது. இந்த குட்டிகளை விட்டால் ஓடி போயிரு வேற. மறுபடியும் இன்னொரு மழை வந்துருச்சு. லைட்டாக அவளுக்கு தான் பழத்த மழையான்னு சரியாக தெரில, மேகம் ஆனால் அவ்வளவு தெரில. வா வா சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி அப்படியே கப்பு நின்றுச்சுங்க. பாப்போம் என்ன அடுத்து இன்னொரு மழை வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் நல்ல மழை, சூப்பர் மழை. இந்த டயத்தில் இந்த மாதிரி மழை பெய்யணும். என்ன நெல் அறுப்பவர்களுக்கு மக்காச்சோளம் ஒடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமந்தான். பசங்க எல்லாம் இந்த இருக்காங்க, இவங்களுக்காக நிப்பாட்டிருக்கேன், ஆளை காணமே. வா வா பசங்களா, கொஞ்ச நேரம் நல்லா அசை போடுங்க, கொஞ்சம் குளிர் கிளிர் காயணும். அப்படியே ஒரு உழுப்பு உழுப்புனா தண்ணி கிண்ணி கீழே விழுந்துருங்க. நல்லா நடுங்கி போயிட்டாங்க, நனைஞ்சு போயிட்டாங்க. திருசா மக்களும் நல்லா நனைஞ்சிட்டாரு, தொப்பு தொப்பாக இருக்காங்க. தண்ணிக்கு முள்ளுக்குள்ளே நின்று இதாகிட்டாங்க. நில்லுங்க, அவங்க வர வரைக்கும் இன்னும் அவங்கள காணோம், எங்கிட்டு போயிருக்காங்கன்னு ஒன்றும் சரியாக தெரியல. வா வா, எங்கடா இருக்கீங்க, எங்கடா இருக்கீங்க? உள்ளே நின்றுக்கிட்டீங்களா? நல்லா மரவுக்கு நின்றுக்கிட்டாங்களோ. இந்தா வா வா இருக்கீங்க, ஒன்றும் கண்ணு தெரிய மாட்டேன்ட்டாடா. வா வா வா, இந்தா இந்தா, இங்கே தான் இருக்கீங்களா? அண்ணன் தம்பி ரெண்டு இருக்கீங்க. எங்கடா பழுனுமான அவனங்கடா? ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா வா வா, உள்ளே வாங்கடா. நல்லா சூப்பராக நின்ட்டாங்க போங்க. நனையாம பாதி நனைஞ்சு நனையாம இருக்காங்க. ஓடியா வா, இந்தா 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 இந்தா. அவங்க வாடுக்கு ரெண்டு பேரும் கம்முன்னு நின்ட்டாங்க. வந்து கூப்பிட்டு போய் நினச்சிக்கிருக்காங்க. எவ்வளோ விட்டுட்டு போக தெரிஞ்சுட்டே நல்ல வேலை. போங்கடா ரெண்டு பேரும். பழுனுமா எங்கே இருக்கான்னு தெரியல. இப்போ என்னமோ மண்டையை பொழக்கிற மாதிரி வெயில் அடிச்சுக்கிறீங்க. என்னங்க போங்க, ஒவ்வொரு கிளைமேட் மாறுது, ஒவ்வொரு சுவிட்ச் அமுக்கணும்னு ஒவ்வொரு மாறிக்கிறோம். என்னமோ சிமுலேஷன் வாழ்கிற மாதிரியே தெரிகிறது. பார்த்தா நம்ம ரியல் வேர்ல்டு வாழ்கிற மாதிரியே தெரியுது. அப்படித்தான் தெரிகிறது. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது. நல்லா கொஞ்சம் நல்லா தான் மழை பெஞ்சிருக்கு. நம்ம அங்கிட்டு போய் கம்மாக்குள்ளே போய் சாப்பிட்டுக்கிருவோம். பசங்களை அப்படியே கம்மா கொண்டு போகிறோம். கொம்பா இப்போ தான்டா அழகாக இருக்க. அப்படியே குளிச்சு சோப்பு போடாமல் அப்படியே கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்க. என்னடா குளிப்பாட்டி விட்டு போயிருச்சாடா? ஏண்டா கொம்பா முகத்தை காட்டுறா, உன் திருமுகத்தை காட்டவும் நல்லா கவர் மூஞ்சி போட்டோன்னே பிளாக்காக மாட்டியான் பையன் உள்ள. என்னன்னு தெரில. ஸ்கை நம்ம தெனாவட்டுக்கு பிறந்த புள்ள சுத்த பிளாக்காக இருக்குது. நீ பிளாக்காக இருப்பியோ? ஏண்டா பார்க்கத்தான் கலர் இந்த கலரு, ஆனால் இவங்க தாயோட கலர் வந்து இந்த செவலை கலராக இருக்குன்னு நினைக்கிறேன். சுத்த செவலையாக அவளுக்குது. ஏ கச்சா மகனே, மலைக்குள்ள எங்கிட்டா இருந்த உன்னை பார்க்கலையாடா?
நீ அதை விட கலராக இருக்கேடா, வேற லெவலாக இருக்க. உன்னை பார்க்கவே இல்லை, கம்முன்னு அமைதி ஆகிட்டேன் பயவுள்ள. எங்கேனே நின்றுட்டு நானும் போன பார்க்கல. உணர்ந்துச்சு, அவ்வளோதான்டா. காஞ்சிச்சு, நின்று வெயில் அடிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். ஒரு கச்சா ஓட்டத்தை பாரு, துளசினா உசுர விட்றாங்க. அத்தடி ஆத்தம். ஆனால் ஜம்முன்னு மணக்குதுங்க இந்த இடம் எல்லாமே. துளசி முத்த முத்த நல்லா இருக்கும் போல. அதான் நல்லா இலையை விடாமல் அப்படியே மொத்தமாக கடிக்கிறாங்க. இந்த இந்த துண்டு துண்டு இதை கடிக்கிறாங்க, நல்லா இருக்கும் போல். எங்கிட்ட கடிச்சு வகுத்தன அப்படின்னா சரி தாங்க. இவனை தாங்க தேடிக்கிட்டே இருந்தேன். இந்த கேமரா பழுது மகன் மழைக்குள்ளே எங்கே போனேன்டே தெரில. பைபிள் எங்கேன்னு நின்றுருக்கான். இப்போ எங்கிட்ட கரெக்டாக வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. எங்கிட்டு போனேன்டே தெரில. அவங்க ரெண்டு பேரும் தனியாக நின்றுட்டாங்க. நம்ம தெனவட்டு மக்க இவன் தான் எங்கிட்ட தனியாக நின்று. ஆனால் பரவாயில்ல, வந்துட்டு என்கிட்ட கொடுத்துற. கிளம்பலாமா? நேரா போ, காலையில் போன மாதிரி நேராக போங்க. இங்கிட்ட அங்கிட்டு ஓட்டம் பிடிக்காதீங்க. என்ன வீட்டுக்கு கிளம்பிட்டியா ஸ்கைபாலே? என்ன டைம் இருக்குது? ஏன் ஆத்த, இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்குது. இப்போ போனேன்னா அது அப்புறம் தொழுவெல்லாம் ஈரமாக்கி விட்ருவீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கிட்ட வெயில் ரெண்டா கொஞ்சம் காஞ்சவா செய்யும், நல்லா உணர்ந்துருவீங்க. மணிக்கா நீ வாட்டுக்கு போய் ஓரக்காலில் மிளகா தின்றதை சுற்றி எல்லாமே இந்த பீக்கங்காய் கொடி போட்டிருக்காங்க. பயவுல அதை கடிச்சாங்கன்னா ஆனால் கடிக்க மாட்டாங்க, இருந்தாலும் மிதிச்சு உழப்பி விடாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலி இதோட பாட்டிக்கிறேன். ஏன்னா அஞ்சு மணி ஆகுது. இந்த வீட்டுக்கு போக சரியாக இருக்கும். பசங்க எதுக்குமே நிற்க முடியல. டேங்கை ஃபுல்லாகிடுச்சு, அவங்கள கட்டுப்படுத்த முடியல. ஒரு பிடிங்கி போட்டு போகிறாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஒருத்தா பாப்பமா என்ன எல்லாம் ஓடி போயிட்டாங்க, ஒருத்தன் கூட இல்லை. நீ நம்ம பருத்தி காடு எட்டு பார்க்காம போகிற எப்படி நீயும் பருத்தி காடுன்னு கிளம்பிட்டாங்க. சரி பாப்பா வரட்டா, பாப்பா பாய் பாப்பமா.